அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்தின் முதல் நாள், செப்டம்பர் மாதத்தின் முதல் நாள் ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையில ஆவணி ஞாயிறு சூரிய பகவானுக்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த மாதத்தின் முதல் நாள் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும், கடன் தீரும், அதை போல வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும். நீங்கள் வாங்க வேண்டிய பொருளில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருளான கல்லுப்பு. இரண்டாவது, ஆவணி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய பகவானுக்குரிய தானியமான கோதுமையை வாங்குறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த மலர்கள். மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறணும் அப்படின்னா அந்த வீடானது வாசனை மிகுந்த மாதிரி இருக்கணும். வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது வாசனை மிகுந்த திரவியங்கள், மொத்தத்தில் வாசனை மிகுந்த பொருட்களை வாங்கணும். இப்போ நான் சொன்ன மூன்று பொருட்களுமே மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். கல்லுப்பு, கோதுமை, வாசனை திரவியம். இதை மூன்றையுமே வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில வச்சு ஒரு தீபம் ஏற்றி மனதார குலதெய்வத்தையும் விநாயகப் பெருமானையும் சூரிய பகவானையும் நினச்சி வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு செல்வச் செழிப்பான மாதமாகவும் பணத்தட்டுப்பாடு இல்லாத மாதமாகவும் இருக்கும். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.